வேதாரண்யத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை இழிவாக பேசிய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்து ஆர்ப்பாட்டம். நூற்றுக்கும் மேற்பட்ட பாமகவினர் கைது. தமிழகத்தின் மூத்த தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன மருத்துவர் ராமதாஸ் அவர்களை தமிழக முதலமைச்சர் இழிவாக பேசியதை கண்டித்து நாகப்பட்டினம் மாவட்ட செயலாளர் சௌ சித்திரவேல் தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். நாகப்பட்டினம், தலைஞாயிறு, வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் பலர் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவரையும் போலீசார் கைது செய்தனர்.